தங்கம், ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிக்கணும் சரியா? ஆ சரிம்மா. அம்மா கொடுத்து விட்டுருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடு. ஆனால் நீயும் சாப்பிடணும். எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸுக்கே கொடுத்துட்டு நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது சரியா? ம் சரிம்மா, சாப்பிட்றேன். அப்பா இப்போ வந்துருவாரு, வந்தோடனே நீ ஸ்கூலுக்கு கிளம்பி போய் என்னம்மா? ம் சரிம்மா. அம்மா. என்னம்மா? அது வந்து என்னாச்சு சொல்லு. என்னோட பென்சில் பாக்ஸ் காணாம போயிடுச்சுமா. எனக்கு புது பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுங்கம்மா. அது இல்லாம போனா மேம் திட்டுவாங்க. ஏண்டி எப்படி காணாம போகும்? போன வாரம் தானே உனக்கு போய் புது pencil box, pencil, rubber, scale, ஷார்ப்னர்னு எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அப்படியே டப்பாவோட முழுசா தொலைச்சிட்டியா? நான் தொலைக்கலம்மா, யாரோ எடுத்துட்டாங்க. யாரோ எடுத்துட்டாங்களா? உன் பொருளை நீ தான் கவனமா பார்த்துக்கணும். எத்தனை முறை சொல்றேன், எழுதி முடிச்சா உடனே பேக்குள்ள எடுத்து வைக்கணும்னு. பேகுள்ள தாம்மா வச்சேன். பொய் சொல்லாத, நீ பேகுள்ள வைக்காம பெஞ்ச் மேல வச்சிருப்ப, யாராவது எடுத்திருப்பாங்க. அப்படிதானே பண்ண? உண்மையை சொல்லு, காலையிலேயே அடி வாங்கிறாத. ஆமாம்மா, ஆ பெஞ்ச் மேலேயே மறந்து வச்சுட்டேன். பிடி பீரியட் போயிட்டு வந்து பார்த்தா காணுமா. என்ன? அழுகாத, அழுதன்னா இன்னும் ரெண்டு அடி சேர்த்து விழுவும்.
இவாளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஸ்கூலுக்கு கிளம்பி நிற்க பிள்ளைய அழ வச்சுக்கிட்டு இருக்கா. ஏட்டி,
என்ன போய் உமருக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கிட்டே இப்படி பிள்ளைய அழ வச்சுக்கிட்டு இருக்கா நீ?
ஆ அழ வைக்காம என்ன செய்ய? போன வாரம் தானே பென்சில் பாக்ஸ் மொத்தமாக வாங்கி கொடுத்தோம். இந்த வாரம் தொலைச்சிட்டே வந்து நிற்கா. அதையும் முன்னாடியே சொல்கிறாளா? இப்போதான் சொல்கிறா. ஸ்கூலுக்கு கிளம்பி சொன்னாதான் எதுவும் சொல்ல மாட்டோன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ இனி கடையில் போய் வாங்கி கொடுத்து இவளை அனுப்புறதுக்கு நேரம் ஆகாதா?
அதை நான்லாம் வாங்கி கொடுக்குறேன்.
ஆ வாங்கி கொடுப்பீங்க. அப்படி என்ன இது பழக்கம்? பொருளை மறந்து போகிற அளவுக்கு. அவ தானே பத்திரமா எடுத்துகிட்டு போகிறத எடுத்து வைக்கணும். எல்லாம் அசால்ட்டு. இப்படி நாலு அடி போட்டால் தான் அடுத்த நேரம் அம்மா அடிப்பாவன் பயத்தில் எடுத்து வைப்பா எல்லாத்தையும் ஒழுங்கா.
அதுக்கு வீட்டுக்கு வந்த பிறகு பொறுமையா எடுத்து சொல்லணும். இப்படிதான் காலங்காத்தால அழ வச்சுட்டு இருப்பியோ?
பொறுமையாக உங்கள் மகக்கிட்ட சொல்லி சொல்லி தான் ஓஞ்சு போயிட்டேன். அதோட எத்தனை முறை தொலைச்சிட்டு வந்திருக்கா? ரூபா என்ன மரத்துலயே காய்க்குது?
ஆமாண்டி, அதையே தான் நானும் கேட்குறேன். ரூபா என்ன மரத்துலயே காய்க்குது? நேத்து நீ வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு லைட் வாங்கி வச்சிருந்தியே, அதுக்கு ரூபா என்ன மரத்துலயே காய்ச்சிச்சு? என்கிட்ட இருந்து தானே எடுத்தா?
அவர் மகளை திட்டுவாருன்னு பார்த்தா நம்ம பக்கம்ல செய்கிறாரு.
சொல்லு, எதுக்கு வாயை பழந்துட்டு இருக்கா? அதுக்கெல்லாம் உனக்கு ரூபாய் இருக்கு, பிள்ளைக்கு ஒரு பென்சில் பாக்ஸ் வாங்கி தர உனக்கு ரூபாய் இல்லாம போயிட்டோ?
ஏங்க அது ஒன்றும் வீணாக போகிற பொருள் கிடையாது. என்ன நான் தினமும் வீடியோ போட்டு போட்டு அதில் தான் நாளைக்கு பெரிய ஆளாக வரப்போறேன், அதனால் வாங்கி வச்சிருக்கேன்.
ம் ம் நல்லா வந்தா பெரிய ஆளா. வழி விடு, பிள்ளைக்கு நேரம் ஆகுது. நான் பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்து பிள்ளை ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன்.
ம் ம் அவர் பிள்ளை ஏதாவது தொலைச்சா மட்டும் ஒன்றுமே சொல்ல மாட்டார். நம்ம எதுவும் தொலைச்சிட்டோன்னா அவ்வளோதான், பேயாட்டம் ஆடிடுவார்.
என் பிள்ளை பென்சில் பாக்ஸ் தான் தொலைச்சா, நீ என்னத்தை தொலைச்சிட்டு வந்தா சொல்லு?
எப்போ தொலைச்சதை கேட்குறீங்க?
நீ தான் நிறைய பொருளை தொலைப்பியே, கடைசியா என்ன பொருளை தொலைச்சிட்டு வந்தா சொல்லு?
அது நான் வேணும்னு தொலைக்கலைங்க.
பிறகு வேணான்னு தொலைச்சியோ?
<laughs> இப்படி காமெடியாக பேசுறதா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேச்ச மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், என்னத்தை தொலைச்சா சொல்லு?
ஒரு காலில் போட்டிருந்த வெள்ளி கொலுசு.
ம், நீ வெள்ளி கொலுசை தொலைச்சிட்டு வருவா. என் மக ஒரு பென்சில் டப்பாவை தானே தொலைச்சிட்டு வந்தா?
ஏங்க, நான் என்ன வேணும்னா தொலைச்சேன்? நான் நடந்து போகும்போதுல என் கால்ல இருந்து எங்கே கழண்டு விழுந்துச்சுனே தெரியல. நான் ஏதோ வேணும்னு தொலைச்ச மாதிரி சொல்லாதீங்க.
அதே மாதிரி தான் என் மகளும் வேணும்னு தொலைக்கல, அது எப்படியோ தொலைஞ்சிட்டு.
இதுக்கு மேலே இந்த மனுஷங்கிட்ட பேசணும்னா நம்ம தொலைச்ச லிஸ்ட் எல்லாம் பெருசாக எடுத்து பேச ஆரம்பிச்சிருவாரு. சரி ஓகே, ம் பிள்ளைய ஸ்கூலுக்கு பேசாமல் அனுப்பிடுவோம். ஏம்மா நீ இன்னுமா அழுதுகிட்டு இருக்கா? அவ்வளோ கண்ணீர் உள்ள தேக்கியம்மா வச்சிருந்தா? இவா ஒருத்தி அழுதாவி அப்பன்ட்டு நம்மளை திட்டு வாங்கி கொடுப்பா. அழாதம்மா, சாயந்தரம் அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். ஐ ஐஸ்கிரீமா? தேங்க்யூம்மா. ஐஸ்கிரீம்னு சொன்ன உடனே அழுகு காணாம போயிட்டு. சரி, அழுகையை நிறுத்தினா நமக்கு நல்லதுதான். சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சரிம்மா.
அப்பா உனக்கு புது பென்சில் பாக்ஸ் வாங்கி தரேன், ஆனா அதையும் தொலைக்க கூடாது என்னம்மா?
சரிப்பா, நான் பத்திரமா பார்த்துக்குவேன். ஆ பாய் பாய். பார்த்து உட்காரு, பிடிச்சுக்க அப்பாவை. ஏக்கா ஏக்கா ஏட்டி வா. என்னக்கா காத்துலேயே கை வீசிட்டு இருக்கியே? இல்லை ஸ்கூலுக்கு போறா, அதுக்கு பாய் சொல்லிக்கிட்டு இருந்தேன் டி. அப்படியா, போயிட்டாலோ? சரி சரி. ஏக்கா எனக்கு ரெண்டு கருவேப்பிலை வேணும், மரத்தில் கொஞ்சம் ஒடிச்சு தாங்களா? ஏட்டி மணி ஒம்பதாயிட்டு இன்னுமா சோறு பொங்கல? எனக்கு என்ன ஸ்கூலுக்கு அனுப்பி விடுற அளவுக்கு பெரிய பிள்ளையா இருக்கு, சின்ன பிள்ளை தானக்கா, அதான் பொறுமையாக செஞ்சுக்கிட்டு கிடப்பேன். சரி டி, பிள்ளை சின்ன பிள்ளை, உன் வீட்டுக்காரனுக்கு வேலைக்கு போகணும்ல? அவருக்கு அங்கே ஆஃபீஸ்லேயே சோறு தந்துடுவாவே, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. நான் சமைக்க லேட் ஆகிட்டுனா அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுவாவே. அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல. சரி உள்ள வாட்டி, உள்ளே வந்து உட்காரு, நான் போய் பறிச்சுட்டு வரேன். ஆ சரிக்கா. ஏன் மரகதக்கா ஊருக்கு போயிட்டு எப்போ வந்தியே? இப்போதான் வாரேன், இன்னும் வீட்டுக்கு கூட போகல. இல்லைங்கன்னு உட்காந்துருந்தா. சரி கொஞ்ச நேரம் அவட்ட பேசிட்டு பிறவு போவோம் வீட்டுக்குன்னு உட்காந்துட்டேன் இங்கேயே. அப்படியே நீங்களும் வந்துட்டியே. ஏன் நடுவாளி, நம்ம குரூப்பில் ஒருத்தியை மட்டும் காங்கல, சரசெங்க? காலையில் அவிய வீட்டு கருவேப்பிலை வாங்க போனேன். அப்போ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கக்கா கதை பேசுவோன்னு சொன்னேன். அந்த அக்கா இல்லை கொஞ்சம் இன்னைக்கு வீட்டில் வேலை கிடக்கு, புதுசாக ஒரு ஆள் யாரோ ஜாக்கெட்டு தைக்க கொடுத்தாவலாம், அதை தைச்சு முடிக்கிறதுக்கு நேரம் ஆயிரும், நான் பிறவு வாரேன்னு சொல்லிட்டாவ. நானும் சரின்னு போயிட்டேன். ஓ, வீட்டில் கருவேப்பிலை மரம் நிற்கனால கேட்க போனியோ? ஆமாக்கா, திடீர்னு பார்த்தேன் தீந்து போயிட்டு. சரின்னு அந்த அக்காட்ட போய் வாங்க போனேன். பரவாயில்ல பத்தியா, நாங்கள் ரெண்டு பேரும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு திரியும். அதுக்கு வீட்டில் இருந்தாலும் அழகாக தைச்சு கொடுத்து ஒரு தொழில் தானே என்ன. நான் கல்யாணத்துக்கு முன்னமே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன் தையல் கிளாஸ் அனுப்பி விடுங்கன்னு, வேண்டான்ட்டாரு. கல்யாணம் முடிஞ்சு என் பெருசங்கிட்ட சொன்னேன், அவியலும் வேண்டான்ட்டாவ. ஏ வள்ளியக்கா, நீங்கள் சேர்ந்துருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் போயிருக்கும். ஏன்டி அப்படி சொல்றா? ஆமா, குள்ள கத்திரிக்காய் கணக்கா இருக்கிய, பிறகு சேர்ல ஏறி உட்காந்துட்டு காலை எட்டுமோ? காலை எட்டாம என்னென்னு தையல் படிக்க முடியும்? இங்கே போனாலும் உங்களை வேண்டாம் தான் சொல்லியிருப்பாவே. நான் இப்ப குள்ளமா இருக்கேன்னு உன்னை யாராவது சொல்ல சொன்னாவளோ? நீ தான் மாடு மாதிரி பெருசா நெட்ட கொக்கு கணங்கா வளர்ந்துருக்க, நான் உன்னை ஏதாவது சொன்னனோ? ஏக்கா, நான் உங்களை அப்படி சொல்லி காட்டுறதுன்னு சொல்லி காட்டல, நீங்க தானே சொன்னீங்க டைலருக்கு படிக்கணும்னு, அதுக்கு சொன்னேன்.
அப்படியே இருங்கக்கா, அழகா திஷ்டி பொம்மை மாதிரியே இருக்கியா. எம்மா போம்மா, உன்கிட்ட என்னால் பேச இயலாது. சரி விடுங்க. ஏட்டி, காலையில் சரசக்கா வீட்டில் கருவேப்பிலை வாங்கிட்டு போகும்போது ஒரே சத்தம் கேட்டுச்சு உங்கள் வீட்டுக்குள்ள. சரி பிறவனி வருவாள்லாம் உன்ட்டு கேட்டுக்கிடலாம்னு நினச்சேன். என்னாச்சு? அதுவாடி நெடுவாளி, சொல்கிறேன் கேளாம்.
ஆமாம் மச்சான், ஆமாம் ஆமாம். நாளைக்கே கிரவுண்டில் மேட்ச்சு அதானே, வந்துடுறேன். ஆமாண்டா, வீட்டில் சொல்லிட்டுலாம் வர முடியாது. நான் வேலைக்கு போகிறேன், வேலையில் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் ஆஃப் டே மேலே லீவ் சொல்லிட்டு அங்கே அப்படியே வந்துடுறேன் கிரவுண்டுக்கு. ஓகே தானே? ஆ ஆமாம் மச்சான், நாளைக்கு விளையாடுறோம், கப்பை ஜெயிக்கிறோம். ம் ம். ஏ ஆஃப் டே லீவ் போட்டு வரேன்டா, பசங்க எல்லாத்தையும் வர சொல்லிடு. கடைசியில் ஆள் பத்தலன்னு மேட்சுக்கு போகாமல் விட்டுற போகிறோம். ஆ சரி சரி. ஐயோ, இவன் என்ன திடீர்னு வந்து நிற்கிறான்? ஒருவேளை பேசினதெல்லாம் கேட்டிருப்பாலோ? ஆ இல்லை இல்லை, அப்படியே சமாளிப்போம். ஆ யா சார், அந்த ஃபைலெல்லாம் உங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தேன் சார், நீங்கள் பார்க்கலையா? ஆமாம் சார், ஆமாம், நான் ஈவினிங்கே பண்ணிட்டேனே. ஆ சரி சார், செக் பண்ணிக்கோங்க. ஆ okay sir, okay okay sir, thank you sir. ஏ பட்டுக்குட்டி, நீ எப்போ வந்த?
நான் வந்ததையே நீங்கள் பார்க்கல, அப்படிதானங்க?
ஏன் இப்படி கேட்குறா? ஆ ஆமாம்மா, நீ வந்ததை நான் கொஞ்சம் கவனிக்காமல் இருந்துட்டேன்.
கவனிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல. இந்தாங்க, உங்களுக்கு சுட சுட சுவையான இட்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ கொண்டாம்மா கொண்டா, சாப்பிட்றேன். ஞம் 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 ஞம்.
என்னங்க என்னாச்சு? நான் செஞ்ச இட்லி உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயா, இட்லியை ஒரு கடி தான் கடிச்சேன், பல்லு உடஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. இவகிட்ட நல்லா இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு சண்டைய ஆரம்பிச்சானா ரெண்டு நாள் அதையே போட்டுக்கிட்டு இருப்பா. நாளைக்கு பிறகு எப்படி விளையாட போறது? நல்லா இருக்குன்னே சொல்லி சமாளிச்சிருவோம்.
சொல்லுங்க மாமா, என்னாச்சு? ஆச்சரியத்தில் என்ன பார்க்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை செல்லம், ரொம்ப சூப்பரா இருக்கா, என் பொண்டாட்டி கையால செஞ்சது இவ்வளோ ருசியா இருக்கான்னு ஒரு ஆச்சரியத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்படியா மாமா? இத்தனை வருஷம் சாப்பிட்றீங்க, இது கூடவா மாமா உங்களுக்கு தெரியாது? நான் தான் சூப்பராக சமைப்பேன் இல்லை?
ஆ, ஆமாம்மா ஆமா, சூப்பரா சமைப்ப. இத்தனையும் நம்ம தான் திங்கணுமா கடவுளே. ஆ நீ வேணா வேற வேலை இருந்தா போய் பாருமா, நான் பொறுமையா சாப்பிட்டுட்டு தட்டை வந்து கொடுக்குறேன்.
என்ன மாமா நீங்கள் நீங்கள் சாப்பிட்றத பார்க்கறக்காக தான் நான் ஆசையாக ஓடோடி வந்தேன். உங்களுக்காக தானே இதெல்லாம் செஞ்சேன். மிச்சம் வைக்காமல் நீங்கள் சாப்பிட்றத நான் பார்க்கணும்ல.
என்ன சொன்னாலும் போக மாட்டா போலயே.
மாமா.
ஆ என்னடா சொல்லு.
எனக்கு வீட்டிலே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது மாமா.
ஆ அப்படியாம்மா?
ஆமாம் மாமா. நீங்கள் என்ன செய்றிய? நாளைக்கு பாதி நேரம் மட்டும் ஆஃபீஸ் போயிட்டு மத்தியானம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்துருங்க மாமா. நம்ம எங்கேயாவது அப்படியே வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
ஆஹா, நம்ம போட்டு வச்சிருந்த பிளான அப்படியே சொல்றா. ஆ, இல்லம்மா, நாளைக்கு ஆஃபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, லீவ் தரமாட்டாவ. நான் நாளான்னைக்கு உன்னை கூட்டிட்டு போறேனே.
அதெல்லாம் இல்லை, எனக்கு நாளைக்கு தான் போகணும்.
ஐயோ, இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
ஏன் மாமா, நாளைக்கு என் கூட வந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் கிரிக்கெட் விளையாட முடியாதுன்னு யோசிக்கிறீங்களா?
போச்சு, நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டா. இதுக்கு மேல இல்லைன்னு சொன்னோம் அவ்வளவுதான், சரண்டர் ஆயிர வேண்டிதான். அது அது வந்துமா.
என்னையா வந்து போய் பொண்டாட்டி கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு உனக்கு. ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டா உடனே காலை கிளப்பிட்டு ஓடியது அப்படிதானே? நாளைக்கு நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, லீவ் போட்டு என் கூட தான் இருக்க. என்னை மீறி மேட்சுக்கு போயிடலாம்னு நினச்ச கல்லை கொண்டு மண்டையிலே எரிஞ்சிருவேன் பார்த்துக்க.
எம்மா தாயே, நீ கல்லால ஒன்றும் அடிக்காண்டாம். நீ செஞ்ச இட்லியவே தூக்கி போடு, மனுஷன் செத்து போயிடுவான். இட்லி ஆட்டி சுட்டு வச்சிருக்கா, கல்லு மாதிரி இருக்கு. என்னத்த சுட்டாலும் ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு நான் அவ்வளோ கஷ்டத்துலயும் உன்னை பாத்துக்கிட்டேன், உனக்கு சம்பாரிச்சு கொட்டுறேன். ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே நீ விட மாட்டக்கா.
என்னையா சொன்ன? ஏன் இட்லி கல்லு மாதிரி இருக்கா?
அட கடவுளே, அவசரப்பட்டு வளரிட்டோமே. நீ சோழி முடிஞ்சு. இ- இல்லம்மா, அது அது வந்து என்னடா ஓட ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்காதிய. அவ ஓடி வந்து என்ன செய்வான்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன சொன்ன நீ?
ஏம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா, விட்டுருமா விட்டுருமா. நான் நாளைக்கு முழு நேரம் லீவ் போட்டுட்டு உன் கூடயே இருக்கேன், ஊரெல்லாம் சுத்தி காணிக்கேன். செஞ்ச அத்தனை இட்லியும் சாப்பிட்டுருமா, விட்டுருமா.
அந்த பயம் இருக்கணும் யாருக்கிட்ட. இதுதான் நடந்தது. ஏட்டி கட்டிய புருஷனை இப்படிதான் அடிக்கதா? ஏக்கா, கட்டின புருஷனா இருந்தா என்ன, கட்டாதவனா இருந்தா என்ன, தப்புனா தப்பு தான். சரிடி, பயலவளோட விளையாட போறேன்னு சொன்னா நீ விடமாண்டியோ என்னமோன்னு பயத்துல அவன் போய் சொல்லியிருப்பான். அதுக்கு இப்படியே போட்டு வெளுக்கிறது? அதுக்கு எங்க அடிச்சேன்? அதுக்கெல்லாம் எனக்கு கோபம் வரல. ஏன் இட்லியை பார்த்து கல்லு மாதிரி இருக்குங்க, அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா? அதுக்காட்டி அடிச்சா? ஆமாண்டி, எங்க அப்பா அந்த காலத்துலயே என்ன கராத்தே சேர்த்து விட்டுருக்காவ. பிறகு கத்துக்கிட்டதெல்லாம் என்ன செய்ய, இப்படி நேரம் வரும்போது போட்டு வெளுக்க வேண்டிதான். ம், உங்க அப்பா உன்னை கராத்தே கத்துக்க வச்சிருக்காரு. நீ யாராவது உங்ககிட்ட தப்பா பேசுனா ஏதாவது செஞ்சா உன் புருஷனா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், அடிச்சிருவேன். நான் அப்படியா? எங்க அப்பா எனக்கு பரதநாட்டியம் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. திடீர்னு ஒரு திருடனே வந்தாலும் நான் அவன்கிட்ட என்ன செய்ய? அவன்கிட்ட பரதநாட்டியம் ஆடி காட்டு, அப்படிதான் செய்யணும் போல. நினைச்சு பாருங்க எல்லாம். அந்த நிலாவை தான் என் கையில பிடிச்சேன் ஏன் ராசாவுக்காக. ம் இந்த மனுஷனுக்காக நம்ம பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த மனுஷன் செத்த என்னை வீட்டில் கொண்டு போய் விடுங்கன்னு சொன்னதுக்கு வேலை இருக்குன்னு நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாரு. ஹம், இன்னும் வீடு வர எவ்வளோ தூரம் இருக்கு, நடந்துதான் ஆகணும். என்ன செய்ய?
ஏ பொண்ணு நில்லு.
யாரு நீங்க? கத்தியெல்லாம் வச்சிருக்கீங்க, அதுவும் பெருசா.
நான் திருடேன், திருட வந்திருக்கேன். உன் கையில இருக்க அந்த பைய கூட என்கிட்ட.
ஆ, திருட வந்தீங்களா? திருடர் சார், திருடர் சார், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஹேண்ட்பேக்குள்ள ஒரு பெரிய பொருள் ஒண்ணுமே இல்லை சார். ஏதாவது தங்கம் வெள்ளின்னு இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இதை திறந்து பார்த்து நீங்க தான் சார் ஏமாந்து போயிருவீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
உள்ள இருக்கா இல்லையான்னு நான் பாத்துக்கிறேன். ஒழுங்கு மரியாதையை கொடுக்குறியா இல்ல கத்தியால குத்தி போடட்டுமா?
சார் என்ன சார் நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. உள்ள வெறும் என் மேக்கப் பொருள் தான் சார் இருக்கு. என் பவுடர் டப்பா, லிப்ஸ்டிக்கு, கண்மை தான் சார் இருக்கு.
என்ன இருந்தாலும் பரவாயில்ல, குடுன்னு சொல்றேன்ல.
ஆ, மேக்கப் பொருளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்குறாரு. ஒரு வேளை வீட்டுக்கு கொண்டு போய் மேக்கப் போடுவார் போல.
அத்திந்தோம் திந்தியும் தொந்தனதிந்தாதீனுந்தோ.
இந்த பிள்ளைக்கு என்ன பைத்தியமா? கத்திய வச்சுட்டு வந்து நிக்கிறேன், கொஞ்சம் கூட பயப்படாம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. பாவம், மனநிலை சரியில்லாத புள்ள போல. நமக்கு என்ன, பை கிடைச்சிட்டு நம்ம எடுத்துட்டு ஓடிடுவோம்.
ஐயோ திருடர் சார், போகாதீங்க, நில்லுங்க சார். ம், நினைச்சு பார்க்கும்போது எவ்வளோ காமெடியா இருக்கு. ஆமா, திருட வந்தவன் ஃப்ரீயா டான்ஸ் ஷோ பார்த்துட்டு போயிடுவான். ஆமாக்கா. ஏட்டி, உங்க ரெண்டு பேர்த்துக்கு அப்பாவாவது ஏதோ ஒன்று சேர்த்தாது விட்ருக்காவ. எங்க அப்பாலாம் வயசுக்கு வர முந்தி தான் விளையாடுவேன் வெளியெல்லாம் போய். வயசுக்கு வந்த பிறவெல்லாம் படியே தாண்டக்கூடாது அப்படி பொத்தி பொத்தி தான் வச்சிருந்தாவ. திடீர்னு ஒருத்தரை பார்த்து இதுதான் நீ கட்டிக்க போற பையன், கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாவ. சரின்னு தலையாடிக்கிட்டு வந்துட்டேன். இதுதான் நாளா இருந்ததுப்பா. அவ்வளோதான், காலங்கள் மாற மாற அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்கிடணும்க்கா. சரி அம்மா, நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருங்க, மாடை அவுத்துட்டு வீட்டுக்கு போறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு. நானும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் வள்ளி. அங்கேருந்து பஸ்ஸில் வந்தது அசதியாக இருக்குது, சித்த போய் உறங்குனாதான் நல்லாயிருக்கும். சரி சரி, அப்போ சபை கலையுதா? ஆமாட்டி கலையுது, பிறவு கூடுவோம். ஆ சரிக்கா, பாய் பாய்.